வணக்கம். இங்கிங் முப்பது சுற்றுகள் ஓட்ட கிளப்புக்காக ஓடியிருக்காங்க. ஆக முப்பது சுற்றுகள் ஓட்ட கிளப்புக்காக இங்கிங் ஓடியிருக்காங்க. அந்த தகவலை நம்ம குறித்து வச்சுக்கிறோம். மேலும் இங்கிங் நான்கு சுற்றுகள் பள்ளி செல்வதற்கு முன்னால் ஓடியிருக்காங்க. நான்கு சுற்றுகள் பள்ளி செல்வதற்கு முன்னால் ஓடியிருக்கா. மேலும் மூன்று சுற்றுகள் சாப்பிட போகும்போது ஓடியிருக்காங்க. மேலும் இரண்டு சுற்றுகள் இடைவேளையின் போது ஓடியிருக்காங்க. ஸோ இங்கிங் நிறைய சுற்றுகள் ஓடியிருக்காங்க. ஆக இங்கிங் எத்தனை சுற்றுகள், மொத்தம் எத்தனை சுற்றுகள் ஓட்ட கிளப்புக்காக ஓடியிருக்காங்கங்கிறத நம்ம எண் வரிசை பயன்படுத்தி இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். எண் வரிசையை வரைஞ்சிக்கிறோம். முதல்ல அதுக்கு நம்ம வரைஞ்சிக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிங் முப்பது சுற்றுகள்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. முப்பது சுற்றுகள்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் நான்கு சுற்றுகள், மேலும் மூன்று சுற்றுகள், அதுக்கப்புறம் மேலும் இரண்டு சுற்றுகள் ஓடியிருக்காங்க. ஆக எத்தனை சுற்றுகள் மொத்தம் ஓடிருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் எண் வரிசை பயன்படுத்தி. உதாரணத்துக்கு இருபத்தொம்போதுலேருந்து ஆரம்பிக்கிறோம். இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒம்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று. இப்போ இங்கிங் முப்பது சுற்றுகள்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா ஓட்ட கிளப்பில். முப்பது சுற்றுகளில் முதல் பாயிண்ட், முதல் புள்ளி வச்சுக்கிறோம். மேலும் இங்கிங் அதுலேருந்து நான்கு சுற்றுகள் ஓடி இருக்காங்க பள்ளி செல்வதற்கு முன்னாடி. அப்போ நம்ம நான்கு அதிகரிக்க போகிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, நான்கு அதிகரித்து முப்பத்தி நாலில் இப்போ இங்கிங் முப்பத்தி நாலு சுற்றுகள் ஓடிருக்காங்க பள்ளி செல்வதற்கு முன். அதுக்கப்புறம் மேலும் மூன்று சுற்றுகள் ஓடிருக்காங்க சாப்பிட செல்லும்போது. அப்போ மேலும் மூன்று அதிகரிக்க போகிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, மூணு அதிகரிச்சு. மேலும் இரண்டு சுற்றுகள் இடைவேளையின் போது ஓடிருக்காங்க. அப்போ மேலும் இரண்டு அதிகரிக்க போகிறோம். முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, ஒம்பது, முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒம்பது, இரண்டு அதிகரித்து முப்பத்தி ஒம்பது. ஆக இங்கிங் மொத்தம் முப்பத்தி ஒம்பது சுற்றுகள் ஓடிருக்காங்க. இங்கிங் மொத்தம் எத்தனை சுற்றுகள் ஓடிருக்காங்க ஓட்ட கிளப்புக்காக? முப்பத்தி ஒம்பது சுற்றுகள் ஓடிருக்காங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். இதை நம்ம எண் வரிசையை பயன்படுத்தி கண்டுபிடிச்சிருக்கோம். மேலும் ஒரு கணக்கு பார்க்கலாம். இந்த மாதிரியே எண் வரிசையை பயன்படுத்தி ஒரு சிவப்பெரும்பு இராணுவம் நூறு சிவப்பெரும்பு இராணுவத்தில் நூறு எறும்புகள் கொண்ட அணிவகுப்போட ஒரு அணிவகுப்பை ஆரம்பிக்கிறாங்க. நூறு எறும்புகளோட அணிவகுப்பை ஆரம்பிக்கிறாங்க. அந்த நூறு எறும்புகளை நம்ம குறிச்சிக்கிறோம். மேலும் பார்த்திங்கன்னா சிவப்பெரும்பு இராணுவத்துலேருந்து மூன்று எறும்புகள் அந்த அணிவகுப்பில் குழிக்குள்ளே விழுந்துட்டதா சொல்கிறாங்க. அந்த தகவலையும் நம்ம குறிச்சிக்கிறோம். மூன்று எறும்புகள் குழிக்குள்ளே விழுந்துட்டதா சொல்கிறாங்க. மேலும் மூன்று எறும்புகளை பறவை சாப்பிட்டுட்டதா சொல்கிறாங்க. அதையும் நம்ம குறிச்சிக்கிறோம். மேலும் ஒரு எறும்பு பறந்துட்டதா சொல்கிறாங்க. இல்லை மீதம் எத்தனை எறும்புகள் சிவப்பெரும்பு இராணுவத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறது தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ அதை நம்ம எண் வரிசை பயன்படுத்தி கண்டுபிடிக்க போகிறோம். முதல்ல எந்த எண் வரிசை இந்த கொடுத்துருக்கிறதுல ரெண்டு எண் வரிசையில் எந்த எண் வரிசையை தேர்ந்தெடுத்துக்கிறது? நூறு எறும்புகள் கொண்ட அணிவகுப்பில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இந்த முதல் எண் வரிசையை தேர்ந்தெடுக்கிறது தான் நல்லது. இரண்டாம் எண் வரிசை பத்துலேருந்து ஆரம்பிக்குது. அதனால நம்ம அதை உடனே விளக்கிடுறோம். முதல் எண் வரிசையை தேர்ந்தெடுக்கிறோம். நூறு எறும்புகள் கொண்ட அணிவகுப்போட ஆரம்பிக்கிற சிவப்பெரும்பு இராணுவத்தில் முதல்ல மூன்று எறும்புகள் குழிக்குள்ளே விழுந்துட்டதா சொல்கிறாங்க. அப்போ நம்ம மூன்று எறும்புகளை இழக்கிறோம். அப்போ நம்ம எண்கோட்டில் பின்புறமாக இடதுபுறமாக செல்லணும். மூன்று எறும்புகளை கழிக்கிறோம். தொண்ணூற்றி ஒம்பது, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூற்றி ஏழு, ஒன்று, இரண்டு, மூணு, மூன்று கழிச்சா தொண்ணூற்றி ஏழு. மேலும் பார்த்தீங்கன்னா மூன்று எறும்புகள் பறவைகள் சாப்பிட்டதா சொல்கிறாங்க. அதனால மேலும் மூன்று கழிக்கிறோம். அப்போ தொண்ணூற்றி நான்கு. மேலும் ஒரு எறும்பு பறந்துட்டதா சொல்கிறாங்க. அப்போ ஒரு எறும்பை மீண்டும் கழிக்கிறோம். அப்போ தொண்ணூற்றி மூன்று. அப்போ மொத்தம் தொண்ணூற்றி மூன்று எறும்புகள் சிவப்பெரும்பு இராணுவத்தில் மீதம் இருந்தன. முதல்ல நூறு எறும்புகள் கொண்ட அணிவகுப்பில் ஆரம்பித்த இராணுவத்தில் தொண்ணூற்றி மூன்று எறும்புகள் தான் மீதி இருந்தன.